அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்றைக்கான வேத வசனத்தை நாம் வாசிப்போம். ரோமர் 8வது அதிகாரம் 26வது வசனம். அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இந்த இடத்துல வசனம் மிக அழகாக சொல்கிறது, ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். சில சமயத்தில் நம்முடைய துக்கம் பெரிதாக இருக்கிற சமயத்தில் நம்முடைய துக்கம் தொண்டையை அடைத்து கொள்ளுகிற போன்ற ஒரு சூழ்நிலை, எனக்காக யார் சென்று ஆண்டவரிடத்தில் பேசுவார்கள், எனக்காக இவர்களிடத்தில் போய் யார் பேச முடியும் என்று சொல்லி நாம் ஏங்கிக் கொண்டு செய்வதறியாது திகைத்து கொண்டிருக்கிற வேளையிலே வேதம் சொல்கிறது, ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். எனக்கு யார் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவார்கள் என்று நாம் புரியாமல் இருக்கிறோம். எனக்கு இந்த வேலைக்காக போய் எனக்காக யாராகிலும் ரெக்கமெண்ட் பண்ணுவார்களா? எனக்கு யாரும் இல்லையே. எனக்காக போய் இவரோடு கூட என்னுடைய காரியத்தை எடுத்து பேச யார் இருக்கிறார்கள் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் நமக்காக இருக்கிறார். அவர் சென்று உங்கள் பிரச்சனைகள் எதுவானாலும் யாரிடத்தில் பேச வேண்டுமோ பேசுவார். என்னுடைய மகன் இன்னும் கொஞ்ச நாட்களில் இந்த கடனை தந்து முடிப்பான் என்று சொல்லி அவர்கள் உள்ளத்தில் பேசுவார். என்னுடைய மகள் எந்த தவறும் செய்யவில்லை, என்னுடைய மகன் எந்த தவறும் செய்யவில்லை என்று உங்களுக்காக அவர் பேசுவார். அநேக சமயத்தில் நாம் அப்படியாக நமக்காக ரெக்கமெண்ட் பண்ண யாரும் இல்லை என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிற சமயத்தில் நமக்கு ஆவியானவர் இருக்கிறார். யோசேப்பும் அப்படித்தான் சிறைசாலையிலே அவன் வைக்கப்பட்டிருந்தான் செய்யாத தவறுக்காக. அங்கு 2 பேர் அவனுக்காக பழக்கமாகிறார்கள். அவர்களுடைய பிரச்சனைக்குரிய காரியங்களை அவன் ஆண்டவரிடத்தில் சொப்பனத்தின் மூலமாக வெளிப்படுத்தினான். பிறகு யோசேப்பு சொல்கிறான், நான் எந்த தவறும் செய்யாமல் இங்கு வந்து விட்டேன், நீங்கள் திரும்ப உங்களுடைய பொசிஷனுக்கு போகும்போது எனக்காக ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் என்று சொல்லி சொல்லி அனுப்புகிறான். அவர்கள் இவனுடைய காரியத்தை முழுவதும் மறந்து விடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அவனை மறக்கவில்லை. அவனுக்காக ரெக்கமெண்ட் செய்வதற்கு ஆண்டவர் மனதில் ஒரு யோசனை இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்காக உங்களுடைய ரெக்கமெண்டேஷனாக, உங்களுக்காக வாதாடுகிறவராக, உங்களுக்காக ஆண்டவர் பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறவராக இன்றைக்கு உங்களுக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார்.
இந்த ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டவரிடத்தில் உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். ஆண்டவர் அவைகளை தீர்த்து வைக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேசுவார். எங்கு சொல்ல வேண்டுமோ அங்கு சொல்லுவார். எங்கு அவர் சமாதானப்படுத்த வேண்டுமோ அங்கு சமாதானப்படுத்துவார். ஆவியானவரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.